இது பரவாயில்ல, நான் போய் கண்ணாடி கையை வச்சும் பார்த்தேன், வெறும் கூலம் தான் போகுது.
ஆ சரி.
பரவாயில்ல, காரமெல்லாம் நல்லா பெஸ்ட்டாக வருது.
நம்ம தமிழ்நாட்டுல அத்தனை தானியமே ஓட்டிக்கலாம்.
அப்படியா?
இதுதான் ஓட்ட முடியாதுன்னு இல்லை, எல்லாமே ஓட்டிக்கலாம்.
இதுல ஓட்ட முடியாத எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி இயந்திரமா இது?
இல்ல இல்ல எல்லாமே ஓட்டிக்கலாம். அந்த வண்டி கிளியர்.
கிளியரன்ஸ்னா இது இந்த
ஆமா, இதுல ஒன்றரை நெத்து கூட வராது.
ஆ ஆ எது இதுலயா?
இதை காமிங்க, அவர்கிட்ட காமிங்க. ம்,
நெத்தினாலே இந்த தூசியை சொல்றீங்களா?
நெத்துனா அந்த தூசி வரும். இந்த இருக்கு இல்லையா, இந்த இந்த நெத்து.
ஆ ஆ ஆ கிளீனா இருக்குன்றாரு.
ம்,
அப்படியே அந்த விற்பனை பண்ண வேண்டியதுதானா அதா?
அப்படியே கம்பி கட்டு போயிருக்கான்.
ஆ ஆ
இப்ப நெத்து வந்து வீடுகிட்ட முன்னாடி வந்து கொட்டும், அதை ஒரு ஆள் வாரி கொட்டணும்.
சரி சரி.
இப்ப அப்படி கிடையாது, இவ்வளவு காராமணி மட்டும் பிடிச்சிக்கலாம், அது கிளியரன்ஸ் பக்காவா வரும்.
ஆ ஆ
இப்ப நெத்து ஃபுல்லா அந்தாண்ட போகணும், போயிட்டு கன்வேயர் மூலியமா ரிட்டர்ன் பக்கெட்டுக்கு வந்துடும். பேக் பைட்ல பின்னாடி போய் பாருங்க, வந்துடும்.
அது சரிடா, அது கொட்டுது இல்லை,
அது மண்ணுண்ணே, எந்த பிரச்சனையும். ரெண்டாவது இங்க ஒரு ஆளுக்கு வேலையே இருக்காது.
அதுதான் சொல்கிறேன்,
பின்னாடி வாரி போடுறாங்களோ அதோட சரி.
அது அதுதான் கேட்குறேன்.
சரிங்க. அப்போ முதல்ல இருந்த வண்டியில ஆளுங்க தேவையா?
ஆமா, அதுல மேக்சிமம் அதுல ஒரு மூணு பேர் தேவைப்படும்.
எத்தனை ஆள் தேவைப்படும் அதுக்கு?
இதுல ஆமா, இதுல பின்னாடி ஒரு ஆள் வாரி போட்டாங்கன்னாக்கா இங்க ஒரு ஆள் பிடிச்சிக்கலாம்.
முதல்ல வச்சிருந்த வண்டிக்கா?
நம்ம இன்னும் ஆமா, இப்ப ரெண்டு பேர் வாரி போடுறாங்க, நாலு பேர் வாரி போட்டாலும் வண்டி உள்ள ஏத்துக்கும்.
இந்த வேகமா அள்ளி கொட்டுறதுக்கா? ஆமா ஆமா. அப்படியே எத்தனை கம்பெனியில கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சுத்தமாவே இருக்கு. போதும்.
எல்லாத்துக்கும் ஒரே இயந்திரம் போதும்ண்ணா,
ஆஹ் அந்த அறுவடை பண்ணணும் அப்படின்னா அந்த இயந்திரம் போதும்.
போதும் போதும்.
நெல்லுக்கு அதே மாதிரி தானா?
நெல்லுக்கும் ஜனடை மட்டும் மாத்தணும். பாத்தீங்கன்னா பக்கெட்டு பேக் பக்கெட்டு, நம்ம பக்கெட்டு மடக்க தேவையில்லை.
ஆ ஆ ஆ
ஒரு வரப்பு மோட்டில் ஏறோம்னா பயப்பட தேவையில்லை, வண்டி வந்து மடியும்.
ஆ ஆ ஆ
அது மடிகிற பிரச்சனை வந்து இதுல கிடையாது. மெயின்டெனன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அதுல ஒண்ணுமே இல்லை, எல்லாம் பேரிங் டைப் தானே. எந்த பொருள் போனாலும் எல்லாம் இங்க லோக்கலே கிடைக்கும். அந்த மாதிரி பொருள் தான்.
ஆ ஆ
போற அளவுக்கு எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு முக்கியமான வேற பொருள் எதுவும் கிடையாது, போகாது.
லைஃப்லாம் கூட.
மெயின்டெனன்ஸ் பண்ணோம்னா லைஃப் லாங் வரும். ஐநூறு வாங்கிட்டு நம்ம வண்டியில வேற வண்டி பெரிய வண்டி, ஸ்பீடு ஜாஸ்தியா இருக்கும்.
ஏன் நீங்க மட்டும் ஏன் வாங்குறீங்க? ஆ ஆ ஆ ம் ம்
இந்த இடத்துல நெத்து வந்து கொட்டா நெத்து வாரி கொட்டுற வேலை கிடையாது.
கமிட்டிக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குற அளவுக்கு உங்ககிட்ட வந்து கிளியரா இருக்கும்.
கிளியரன்ஸ் வந்துடும், எதுவும் பண்ண தேவையில்லை.
நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. அதை பார்த்தா தெரியுது உங்களுக்கு.
ஆ, இது வண்டி பெரிய வண்டின்றதால அரை மணி நேரத்துல ஓட்டிருக்கேன், நாற்பது நிமிஷத்துல ஓட்டிருக்கேன், ஒரு மணி நேரமும் ஓட்டி இருக்கிறேன்.
பார்த்தா முடிஞ்ச அப்படியா? அரை மணி நேரத்துல ஓட்டிடலாம்.
ஆமா, ஏன்னா ஆளுங்க பொறுத்து இருக்கு, வாரி போறது பொறுத்து இருக்கு. ஒண்ணு பனி நம்பர்ல கட்டி போடாம இருக்கணும்.
ஆ ஆ.